என்ன நீ சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? சீக்கிரம் சீக்கிரம் வா.
எனக்கு ரொம்ப பயம்.
கயல்விழி, கயல்
எங்கிட்ட இருக்கு நம்ம கிளாஸ்?
டேய் கயல், டேய் ரமேஷ், நம்ம கிளாஸ் இங்க. வாங்க வாங்க.
டேய் வாங்க, கண்டுபிடிச்சான்டா. டேய் வங்காளி, நம்ம கிளாஸாடா? டப்பே புள்ள சூப்பரா இருக்குல்ல?
உடனே ஆரம்பிச்சிடு.
ஏன்டா நீ ரசிக்கவே மாட்டியாக்கா? பிள்ளையில பாருவேன், அந்த பிள்ளைய பார்த்தா டொயின் ஆயிடுச்சுங்க.
டேய் வாய்ச்சி சும்மா இருக்க முடியாடா.
ஆதரிச்சுட்டே பாரு, அந்த பிள்ளைய பார்த்தா வாய வளர்ந்துக்கிட்டு. ஏய் இந்தாப்ல உங்க அண்ணிலே எரிச்சு போறாதப்போ.
வேணாண்டா எனக்காதான்.
Good morning sir.
Good morning. Good morning. ஆ உட்காருங்க உட்காருங்க. இந்த ஸ்கூல் மாதிரி குட் மார்னிங்லாம் சொல்லணுன்ற அவசியம் இல்லை, சும்மா எழுந்துனாலே போதும். ம், இன்னைக்கு முதல் கிளாஸ்லேயே பாடத்தை எடுத்து அறுக்க விரும்பல. இப்போது நம்மளை நாமே அறிமுகப்படுத்திக்கலாம். என் பேர் சிவகுமார். கடந்த 10 வருஷமாக எஸ்டி லெக்சரராக இருக்கேன். இது மாதிரி நீங்களும் உங்கள் பேர், நீங்கள் படித்த ஸ்கூல், உங்கள் எதிர்கால லட்சியம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக வந்து சொல்லுங்கள் பார்ப்போம். தம்பி கொஞ்சம் தள்ளி உட்காரு.
மாமா போ மாமா, போங்க மாமா, கிளாஸ்லயே பெரிய மனிதன் நீங்க தான். போங்க மாமா,
போய் கொளுத்து கொளுத்து.
என் பேரு காமாட்சி.
கையை கட்டாதப்பா, என்ன ஸ்கூலா அது?
என் பேரு என் பேரு காமாட்சி.
கையை கட்டாம பேசுப்பா.
அவளால கையை கட்டாமலாம் பேச முடியாது சார்.
நான் படிச்சது அரசு மேல்நிலைப் பள்ளி.
இருப்பா, எதிர்கால லட்சியம்
விவசாயம் பாக்குறேன் சார்.
விவசாயி.
என்ன அந்த பிள்ளை முன்னே உட்காந்துருக்கு?
என் பேர் ஆதிலட்சுமி, அரசு மேல்நிலைப்பள்ளி.
இருமா இருமா உன் எதிர்கால லட்சியம் என்னன்னு சொல்லுமா.
சார்,
எதிர்கால சினிமா கனவு கண்ணி சார்.
நீ சொல்லுமா.
ஒரு நல்ல வேலைக்கு போகணும்.
சபைக்கு போய் தின்னுக்கிட்டே இருக்கலாம். என்னடா அவங்க மட்டும் ரெண்டு பேரா போறாங்க?
ஏங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
அட நீங்க சொல்லுங்கண்ணா.
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
நாங்க சொல்றது இருக்கட்டும், நீங்க சொல்லுங்க.
நீங்க சொல்ல மாட்டீங்களா?
எப்பா யாராவது ஒருத்தர் சொல்லுங்கப்பா.
சார் கேக்குறாருல சொல்லுங்க.
ஏன் உங்களை கேட்கலையா?
எங்களை கேட்டது இருக்கட்டும், உங்களையும் கேட்டார்ல, நீங்க சொல்லுங்க.
என்னைய சொல்ல சொல்றீங்க, நீங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்கண்ணா.
உங்களை
மாத்தி மாத்தி பேசுறீங்க.
கேட்கலையா?
சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
டேய் ரமேஷ், நீ எல்லாம் சுத்த வேஸ்டா. ரெண்டு பேரும் டப்பா மாதிரி இருந்துட்டு எப்படி கட்டி கொடுக்குறாங்க பாரு.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அரக்கு இருக்கும் பொறக்கு இருக்குமா?
சொல்லுங்க.
ஏய்
நாங்க சொல்லிட்டோம், நீங்க சொல்லுங்க.
நீங்க சொல்ல மாட்டீங்களா?
நீங்க சொல்ல மாட்டீங்களா?
ஒரு காலத்துல பெரிய அரசியல்வாதியா இருவீங்கடா.
கேக்கலையா?
நீங்க
சொல்லுங்க. போய் உட்காருங்க.
சார் சொல்றதுல போய் உட்காருங்க.
உங்களை சொல்லியா? நீங்க போய் உட்காருங்க.
எங்களை சொல்றது இருக்கட்டும், உங்களை சொல்லையா?
ஏன் உங்களை சொல்லியா?
ஏன் உங்களை சொல்லையா?
ஏன் உங்களை சொல்லியா?
உங்களை சொல்லையா?
நேற்று அந்த பிள்ளைகிட்ட என்ன சொல்லிக்கிட்டு இருந்த?
நம்மளை பத்தி நம்ம குடும்பத்தை பத்தியும் சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் தான் அந்த பிள்ளையோட மனசே ஆறுதலாச்சு.
அப்படியா?
Hi, good morning friends.
Good morning.
ஏய் கேள்வி, இன்னைக்கு முதல் பீரியட் என்ன அப்ளா?
இங்கிலீஷ்.
இங்கிலீஷா? டேய் பங்காளி, இங்கிலீஷாம்டா.
டேய் சும்மா உட்கார்றா.
டேய் பங்காளி, நம்மளுக்கு என்ன புரியா போகுது? படத்தை போலாம் ஆடா. யாரா? டேய் வா, நம்ம படத்தை போவோம்.
போலாமாடா?
வேணாம் மச்சான், அந்த புள்ள என்ன நினைக்கும்.
ஏய் உனக்கு என்ன புரியா போகுது? வாடா.
போலாமா?
வேணாண்டா.
ஏய் பிள்ளைகளா, வரீங்களா இல்லையா?
நீ போடா.
என்னடா ஒரு பேரும் வர மாட்டீங்க? யாரும் வரல. டேய் வரீங்களா இல்லையாடா?
Good morning. Sit down, sit down.
உங்கடா டா, நீ எல்லாம் வரமாட்டேன்ல.
Kubla Khan, Kubla Khan, where out the sacred river ran through heaven, measureless to man down to a sunless sea. So twice five roads of the fertile ground, with walls and towers were girdled round. என்ன ஏதாவது புரியுதா? ஓ, ஒரு ஆளுக்கு மட்டும் இங்கிலீஷ் புரிஞ்சா போதுமா? உட்காரு உட்காரு. மற்றவங்களுக்கு எப்படிப்பா புரியுதா?
சார்.
கரெக்ட். உங்களுக்கு புரியாதுங்கிறது எனக்கும் தெரியும். நீங்கெல்லாம் தமிழ் மீடியத்தில் படிச்சுட்டு வந்திருப்பீங்க.
சரிதான் சார்.
அதுலேயும் ரொம்ப பேர் கிராமத்துல இருந்து அப்படியே வந்திருப்பீங்கிறதும் எனக்கு தெரியும்.
சரியா சொல்றாரு.
உங்களுக்கு முதல் 2 வருஷம் இங்கிலீஷ் இருக்கு. இங்கிலீஷ்ல பாஸ் பண்ணா தான் டிகிரியே கிடைக்கும். நான் உங்களுக்கு இங்கிலீஷ்ல பாடம் நடத்திக்கிட்டு இருந்தா உங்களுக்கு புரியாது.
ஆமா சார்.
தமிழ்ல விளக்கம் சொல்லி பாடம் நடத்தினா பாடத்தை முடிக்க முடியாதுப்பா. அதனாலதான் இந்த நோட்ஸ் பாருங்க, உங்களுக்காகவே தமிழ் அர்த்தம் எழுதி நானே தயார் பண்ணியிருக்கேன். என்னுடைய விலை கொஞ்சம் தான், 40 ரூபா. ஒன்லி 40 rupees.
உங்க அப்பனோட பெரிய வியாபாரியா இருப்பாப்புல இருக்கு.
எல்லாரும் வாங்கிக்கணும். காசு உடனே கொடுக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. மெதுவாக கொடுங்க. இந்தாங்க, எல்லாரும் வாங்கிக்கோங்க. தம்பி உனக்கு உனக்கு தம்பி உனக்கு வாங்கிக்கப்பா.
வாங்கிக்கிறேன் சார். இங்கே கொடுங்க சார்.
கேட்கிறார்ல, ஏங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
நாங்க சொல்றது இருக்கட்டும், நீங்க சொல்லுங்க.
ஏங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
நாங்க சொல்றது இருக்கட்டும், நீங்க சொல்லுங்க.
ஏன் நீங்க சொல்லுங்க.
அட நீங்க சொல்லுங்கடா.
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
நீங்க சொல்ல மாட்டீங்களா?
சொல்லுங்க என்ன?
சொல்லுங்க.
இருப்பாங்க போல.
சொல்லுங்கடா.
ஏங்க சொல்லுங்க.
நீங்க சொல்ல மாட்டீங்களா?
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
நீங்க சொல்லுங்கடா.
நீங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
ஏங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
ஆமா, நீங்க எத்தனை மணி பஸ்ல வரீங்க? நாங்க இது வரைக்கும் உங்களை பஸ்ல பார்க்கவே இல்ல.
அது அவங்களாம் நம்மள மாதிரி பஸ்லயே வருவாங்க, வண்டி வச்சிருப்பாங்க.
இனிமே நானும் உங்களோட பஸ்ல தான் வரப்போறேன். வரலாமா?
தாராளமா வாங்க.
அப்புறம் நீங்க என்ன வாங்க போங்கன்னு கூப்பிடக்கூடாது.
சரி வா போ.
நாகராணி நல்லா தான் பேசுது.
நீங்க எல்லாரும் ஒரே இடத்துல உட்காந்து தான் சாப்பிடுவீங்களா?
ஸ்கூல்ல எப்பவும் 9 பேர் ஒண்ணா உட்காந்தா சாப்பிடுவோம். இனி காலேஜ்ல உன்னோட சேர்ந்து 10 பேரா சாப்பிட போறோம்.
Excuse me, my daddy. நீங்க சாப்பிடுங்க.
பரவாயில்ல.
Oh.
Hello Shobana.
Hi daddy, how are you?
I'm fine. How are you?
Absolutely, I'm fine.
Are you free now?
Anything important, daddy?
Nothing like that.
Can I call you later?
Okay Shobana, take care.
Okay dad, bye.
வீட்டிலலாம் கூட இங்கிலீஷ்ல தான் பேசுவீங்க?
ஆமாமா, கண்டிப்பா. நான் படிச்ச ஸ்கூல்ல இங்கிலீஷ்ல பேசலன்னா அவ்வளோதான், ஃபைன் போட்டுருவாங்க. அதனாலே எங்க வீட்ல எல்லாரும் இங்கிலீஷ்ல பேசியே பழகிக்குவோம்.
நாமளும் நம்ம வீட்டை இங்கிலீஷ்ல பேசி போலாம்னா எப்படி இருக்கும்? Daddy, daddy,
daddy, daddy,
daddy பெரிய இங்கிலீஷ்கார போற.
டாடி, டாடி, டாடி.
என்னடா சொல்ற?
டாடி, டாடியோ,
டாடி.
என்னடா தாடி? என் தாடியை பார்த்து கிண்டல் பண்றியா? டேய் நில்றா.
பா டாடி தான் பாப்பா.
உனக்கு திமிரு.
ஓ டாடி தான் பாப்பா.
ஏன் எல்லாரும் சிரிக்கிறீங்க? என்ன முத்து?
உங்க வீட்டுல எல்லாம் நல்லா படிச்சவங்க, எங்க வீடுகள்லாம் அப்படி இல்லை. அதை நினைச்சு பார்த்து சிரிச்சு வேற என்ன பண்ண முடியும்?
சாரி சாரி சாரி, நான் உங்களை இன்சல்ட் பண்றதுக்காக அப்படி சொல்லல, ப்ளீஸ்.
நாங்களும் தப்பா நினைக்கல சோபனா, நிலைமை அப்படியே சொல்ற, புரியுது.
ஆக்சுவலி இங்கிலீஷ்ல பேசுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இப்போ நீங்களும் பேசலாம்.
ஆஹா சோபனா, பிள்ளையார் வச்சுறாப்ல ஒரு 4 வார்த்தை இங்கிலீஷ்ல சொல்லிக் கொடு.
இது திருந்தவே திருந்தாது.
இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க முடியாது ரமேஷ். பேசி பேசிதான் அப்படியே கத்துக்கணும்.
இப்போ நாங்களாம் உன்ன மாதிரி இங்கிலீஷ்ல பேசணும், பேச வைக்க முடியுமா?
ம், கண்டிப்பா. ஆனா அதுக்கு நீங்க எல்லாரும் கோஆபரேட் பண்ணணும். இனிமே என்கிட்ட பேசும்போது எல்லாரும் இங்கிலீஷ்ல தான் பேசணும், ஓகேவா? அப்பதான் பழக முடியும். தப்பு தப்பா பேசினாலும் பரவாயில்ல, ஆனா தைரியமா பேசணும். என்ன ஆரம்பிக்கலாமா?
நீங்க ஒரு நாள் விட்டுருவோம் சோபனா, நாளையில இருந்து பேசிக்கிடுவோம்.
பேசிக்கலாம்,
ஓகேவா?
Good morning.
Good morning.
Shall we start? Kayal. Salima. Muthu, try பண்ணு. யாராவது பேசுங்க.
I talk.
Ah, that's good. I appreciate you, Ramesh.
Thank you.
Okay, tell me one thing. Why is everybody keeping mum? Tell me, Ramesh.
மாட்டிக்கிட்டான்.
Shobana, நீ கேட்குறது எனக்கு புரியுது. ஆனா அதுக்கு எப்படி இங்கிலீஷ்ல பதில் சொல்றதுன்னு தெரியல.
அறிவு கொழுந்து, இதுதான் எங்களுக்கும் பிரச்சனை. நாங்களே பேசாம இருந்தோம். பெரிய இவனாட்டம் பேசினா
பரவாயில்ல ரமேஷ், இப்படிதான் ட்ரை பண்ணணும்.
ஏடா திண்ணி பண்ணாரு இந்த ஓட்ட ஓடி வருது.
ஏய், நம்ம சோபனாவும் அந்த கார்த்தி பையனும் லைப்ரரி கிட்ட நின்று சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்காங்கடா. லவ் பண்றாங்க போலக்குடா.
அதான் பெங்களூர்கார பிள்ளைய நம்பவே கூடாதுன்றது. ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு உயிரை கொடுத்தா இப்ப பார்த்தேல.
அந்த பிள்ளையே வருது, யாரும் கேட்காதீங்க, அதுவா சொல்றா பாப்போம்.
சாரிப்பா, லைப்ரரியில கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எனக்காக தான் வெயிட் பண்றீங்களா? Sorry sorry. இந்த என்ன எல்லாரும் ரொம்ப சைலண்டா இருக்கீங்க? என்ன விஷயம் சொல்லுங்க சொல்லுங்க, எனக்கு பசிக்குது.
ஏய் என்ன புள்ள சொல்றது உண்மையா இல்லையா? இல்ல கொண்டே புரிவேன்.
ஏய் அங்க என்ன முணுமுணுப்ப?
ஏன் சோபனா, நாங்க ஸ்ட்ரைட்டாவே கேட்குறோம், நீ இப்படி பண்ணலாமா?
எப்படி?
எவன்ட்டு காப்பாத்தணுமா அவனே லவ் பண்ணி எங்க மூஞ்சில கரியா புடிச்சிட்டல.
நீ என்ன சொல்ற?
நீ அந்த சீனியர் கார்த்தி பேர லவ் பண்ணல?
யார் சொன்னது?
இந்தா நீங்க தான் லைப்ரரியில நின்று சிரிச்சு சிரிச்சு பேசுன கண்ணால பார்த்தல.
ஐயோ ஐயோ, அந்த காமெடி நான் உங்ககிட்ட எப்படி சொல்றது? ஆரம்பத்துல அவனை பார்த்து நான் பயந்தேன். ஆனா அதுக்கப்புறம் அவன் நடந்துகிட்டதை நினைச்சா ஒரே சிரிப்பு தான் வருது. என்ன நடந்துச்சுன்னா, நாம புகையில எதிர்ப்பு தினம் போனோம்ல, அப்போ என்னை யாரோ ஃபாலோ பண்ணிட்டு வர மாதிரியே இருந்துச்சு. யாருடான்னு பார்த்தா அந்த முகத்தை அந்த பக்கம் திருப்பிக்கிறான், திரும்பவும் பார்த்தா முகத்தை திருப்பிக்கிறான். அப்படிப்பட்ட தைரியசாலி யாருடான்னு பார்த்தா நம்மள மிரட்டின சீனியரு. அடப்பாவி, நீ யாரு? எனக்கு ஒரே சிரிப்பு.
அப்புறம் என்னாச்சு?
சரி, உங்ககிட்ட சொல்லலான்னு நினைச்சேன்.
சொல்லிருக்கலாம்ல.
ஆனா தியேட்டர்ல ஒருத்தனை புரட்டி புரட்டி அடிச்சதை நினைச்சு பார்த்து பயந்து உங்ககிட்ட சொல்லாம விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அவனை பார்க்கவே இல்லை. திடீர்னு ஒரு நாள் எங்க வீட்டுக்கு முன்னாடி ஆளே அடையாளம் தெரியாத மாதிரி வந்து நிக்கிறான்.
நல்ல முன்னேற்றம்.
எனக்கு அவன் நோக்கம் என்னன்னு நல்லா புரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் ஆளையே காணோம். நிம்மதியா இருந்தேன். இன்னைக்கு திடீர்னு லைப்ரரிக்கு முன்னாடி வாயை திறந்து பேச ஆரம்பிச்சிட்டான்.
சாரி, அன்னைக்கு உங்ககிட்ட ரஃபா நடந்துக்கிட்டேன். ஃப்ரெண்ட்ஸுங்க இருந்தனால ஒரு வேகத்தில் தப்பாக பேசிட்டேன். அதான் உங்ககிட்ட சாரி கேட்கலான்ட்டு.
It's okay, அதை நான் அப்பவே மறந்துட்டேன்.
தேங்க்ஸுங்க. Any time any help you காலையா? எதையும் மனசில் வச்சுக்காதீங்க. I am very good character. I am
கிரவுண்ட்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஓ போங்க போங்க போங்க. Any time any help you காலையா?
ஆஹா, வில்லன் காமெடி ஆயிட்டானே.
ஐயோ,
கொட்டையால அகில கதறா.
எனக்கு இந்த ஜென்மத்துல லவ் வராது. அப்படியே வந்தாலும் உங்களுக்கு தெரியாம இருக்காது. என்ன போதுமா?